சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
சார். இந்த வாசுதேவ குடும்பம் முதல் வீர வைஷ்ணவம் வரை என்ன சார் இது?
இந்த பிரபஞ்சம் வந்து பெருமாள் வந்து திருப்பாற்கடலை கடையும் போது தான் இந்த பூமி வந்து வெளியே வந்ததா வந்து நம்பப்படுது. அதை அடிப்படையில் வந்து பெருமாளுக்கு வந்து வாசுதேவன்ற பேர் இருக்குங்க. அதனால வாசுதேவ குடும்பம், அவரோட குடும்பம் தான் இந்த பிரபஞ்சம். அவர் சொல்லப்போனா அவரோட சிருஷ்டிச்சது அப்படின்றது வந்து இந்துக்களால் நம்பப்படுறது. அதனால இந்த வாசுதேவ குடும்பம் அப்படின்றது கொண்டு வந்தாங்க.
இந்த வாசுதேவ குடும்பங்கிறது பரவலா வந்து நிறைய பேருக்கு தெரியுது
இல்ல? இப்போ பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரியுங்க. வாசுதேவ குடும்பம் அப்படின்னாவே வந்து இந்த பிரபஞ்சம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆமா.
இது எப்படி சார் இப்போ இந்து சொல்றதுக்கும் இந்த மாதிரியான மத சார்பற்றதா அல்லது எப்படி ஜாதிகள் சார்பற்றதா?
எதுங்க
இப்போ நீங்க சொல்ற இந்த வைஷ்ணவம்?
வைஷ்ணவம் வந்து எப்பயுமே வைஷ்ணவத்துக்குள்ள வந்து ஜாதிகளே கிடையாதுங்க.
கிடையாது.
நாளடைவில் வந்து இந்த வைஷ்ணவத்துக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே பட்டங்கள் தான். ஆனா வந்து காலப்போக்கில் வந்து அது எல்லாமே ஜாதிகள் ஆகி போச்சு. இப்போ iyengar அப்படின்றது, செட்டியார் அப்படின்றது, இது எல்லாமே வைஷ்ணவத்துல கொடுக்கப்பட்ட பட்டங்கள் தான். அது வந்து காலப்போக்கில் வந்து ஒரு ஜாதி ஆகி போச்சுங்க. இந்த வைஷ்ணவமே வந்து என்னன்னா சனாதன தர்மம்னு சொன்ன அந்த வர்க்க பேதங்கள் இல்லாத ஒரு சமயம்தான் வைஷ்ணவம் அப்படின்றது. ஹிந்து மதம்னும் போது 7 பிரிவுகள் இருக்குங்க. அதுல ஒரு பிரிவு வைஷ்ணவம் அப்படின்றது ஒரு பிரிவு. பெருமாள் வந்து நாராயண முதல் முதல் கடவுளை கொண்டு வந்து ராமானுஜர் வந்து மிகப்பெரிய புரட்சியை இந்த வைஷ்ணவத்தை வச்சா பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ வந்து பாரதியார், மகாகவி பாரதியார் வந்து ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, அவரே ஒரு பிராமணர் தான். அப்படி பார்க்கும்போது அவரும் வைஷ்ணவர் சேர்ந்து.
அதுதாங்க மகாகவி பாரதியார் சொன்ன அத்தனையும் வைஷ்ணவத்துல இருந்தான். ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்றதும், காக்கை குருவிகளும் எங்களுடைய இனம் அப்படின்றதும், இதெல்லாம் வசுதேவ குடும்பம் வைஷ்ணவம் சொல்ற கோட்பாடுகளை தான் அவர் வந்து புரட்சிகர பாடல்களா அவர் வந்து வெளிப்படுத்தினார். வைணவம் சொன்னதுதான் அவர் சொன்னார். அவரு ஏன்னா அவரு வந்து ஒரு வைணவர்ன்றதுனால வைணவம் சொன்னது அந்த வைணவத்துக்குள்ள கம்யூனிட்டி இல்லை. அதனால்தான் நான் வந்து அடுத்த பிறவியில் பிறந்தாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் நான் பிறக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னார். ஏன்னு கேட்டா அவர் வந்து என்னன்னா இந்த சமூகம் வந்து என்னன்னா வசுதேவ குடும்பம் அப்படின்றத அவரு சார்ந்து முழுக்க, அதனாலதான் அவரோட எழுத்துக்கள் அத்தனையுமே ஒரு சாதி இந்த வர்க்க வேறுபாடு இல்லாம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சுதான் இருந்தது.
ஆனாலும் ஒரு அடையாளம் வந்து இருக்குது. இப்போ நாமம் போட்டு அது ஒரு வடகலை தென்கலை இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. அது எப்படி பாருங்க?
அதாவது அது வந்து என்னன்னா அவங்கவுங்களோட அறியாமை தான். அதான் நாம என்னன்னா தர்மத்துல என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து பிரகடனப்படுத்திட்டு இருக்கிறோம். தர்மம் என்ன சொல்றதோ, இப்போ பெருமாள் வந்து அவதரிச்சு, கிருஷ்ணரா அவதரிச்சு, இந்த 4 வர்ணங்களையும் நானே படைத்தேன், இவை அனைத்தும் வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லை குணாதிசயங்கள் அடிப்படையிலும் தெளிவா சொல்லியிருக்கார். பெருமாளே வந்து இந்த உலகத்துல வந்து இப்ப இது அவதரிச்சு அவரே போதிக்கிறார். அப்படி என்னும் போது பெருமாளுக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்களா? இந்துக்களால் நம்பப்படுது. அப்போ நீங்க வந்து கிருஷ்ணரை வந்து நீங்க வந்து கடவுளா நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்துக்கள் அனைவரும் கிருஷ்ணரை கடவுளா ஏத்துறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொன்னது சரியா, இல்ல வந்து இப்போ கிரியேட் ஆயிருக்கிறது இப்போ இந்த வர்க்க பேதங்கள் சரியா அப்படின்றத நீ யோசிச்சுக்கங்க. இந்த வர்க்க பேதங்கள் என்னன்னா சர்மா, வர்மா, குப்தா, தாசா அப்படின்னு 4 தாங்க இருந்தது. அது இன்னைக்கு 4000 ஜாதிகளாகி போச்சு. இதை வந்து இதை உடைக்கணும்னா ஒரே வழி வந்து இந்த வர்க்க வேறுபாடுகளை வந்து முற்றிலும் அகற்றணும்னா ஒரே வழி வந்து வைணவம் தான். அது வந்து நம்ம ராமானுஜர் நமக்கு வந்து பிரசாதித்து போயிருக்காரு. அதை வந்து என்னன்னா நம்ம விநியோகம் பண்ண வேண்டியதுதான் நம்மளோட வேலை.
சார், வைணவம்னா எல்லாருமே நாமம் போடணுமா?
சுவாமி? பிறப்பாலே வந்து அனைவரும் வைணவன்றதான் வசுதேவ குடும்பம். என்ன வைணவம்னு தனி ஐடென்டிஃபிகேஷன் கிடையாதுங்க. ஆனா ராமானுஜர் அதை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தினார். இப்படி இருக்கணும், வைணவர்கள்னா இப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து ராமானுஜர் வந்து ஒரு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி இந்த சமூகத்தை திருத்தினார். அனைத்து சாதியினர்களும் கொண்டு வந்தாரு. அவர் கொண்டு வந்து என்ன சொன்னார், பூர்வாசிரமத்தை பத்தி யாரு பேசினாலும் சரி, ஈன்ற தாயுடன் உறவு கொண்ட குடும்பத்திற்கு சமமாதன்னு வைணவம் சொல்லியிருக்கு. அது எவ்வளவு பெரிய பாவத்தைன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய கொடும்பாவத்தை வந்து இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து முற்றிலும் அகற்றணும் என்றது எங்களோட நோக்கம். அதனாலதான் இந்த வீர வைணவம் அப்படின்ற ஒரு கான்செப்டே வச்சு நாங்க.
அப்படி என்ன இந்த இன்னைக்கு வந்து ஜாதிகள் நிறைய இருக்கு, ஜாதிகளை அடிப்படையில தான் நிறைய அரசியலும் நடந்துட்டு இருக்கு, நிறைய கட்சிகளும் இயங்கிட்டு இருக்கு. ஸோ ஜாதிகள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லாத நிலை இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வைணவங்கிறது எது ஒரு பொதுவான இதுக்குள்ள இழுக்க பாருங்களா?
இந்த ஜாதிகள் எல்லாம் அரசியல் இல்லை.
பொதுவாக இழுக்க பாருங்களா
ஆமாங்க, இந்த அரசியல் எல்லாமே இருக்கு. ஆனா மக்களுக்குள்ள பிரிவினை இருக்கா இல்லையா? அதை வந்து என்னன்னா 75 ஆண்டுகள் வச்சு சுதந்திரம் பெற்று இன்னும் இந்த மக்களுக்கு மத்தியில வந்து பிரிவினைகள் இருக்கு. இதை வந்து ஒழிக்கணும்னா ஒரே வழிதான். இந்த வைணவத்துக்குள்ள வந்து எந்த சாதி அனைத்தும் பட்டங்கள் தான். iyengar அப்படின்றதும் பட்டம், செட்டியார்ன்றதும் பட்டம், மற்ற பட்டர் பட்டாச்சாரியான்றதும் பட்டம் தான். எதுவுமே பிறப்பின் அடிப்படையில் இல்லை. சனாதன தர்மம் என்ன சொல்லியிருக்கோ அதை அடிப்படை. ஆனா காலப்போக்கில் இது எல்லாத்தையும் வந்து பிறப்பின் அடிப்படையில வந்து மாத்திக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கும் வைணவத்துல இந்த கொள்கைகள் பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, அதை வந்து வெளியுலகத்துக்கு தெரியலைங்க, அதை பிரபகண்டப்படுத்த நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த ராமானுஜருடைய நிகழ்வா 1 லட்சம் பேர்.
ஆமாங்க, இப்போ அதை என்னன்னா கிராமங்கள் தோறும் வைணவம் அப்படின்ற கான்செப்ட்ல எடுத்துட்டு போறோம். ஸ்டார்ட் பண்ற மாதிரி முடிவு பண்ணிருக்குங்க. அதை வந்து கிராமங்கள் தோறும் இப்போ என்னன்னா, இப்போ என்ன முடிவு பண்ணிட்டோம்னா மொத்தமா எல்லாரையும் ஒரே இடத்துல ஒருங்கிணைச்சு பண்ணாம எல்லா அனைத்து கிராமங்களும் போகும்போது மக்கள் வந்து பெருவாரியா வந்து அவங்க வந்து வைணவத்தை ஏற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு அங்க போய் வந்து நாங்க கொண்டு போறோம். இந்த வைணவத்துல உபசமஷ்டாயனம்னு புதுசா வந்து ஒரு விஷயத்த வந்து கொண்டு ஏற்கனவே நடைமுறையில இருக்கிறதா பூ சமாஷ்ணம் அப்படின்னுவாங்க. அதை வந்து நாங்க உபசமஷ்டாயனமா மாத்தி என்ன இன்னைக்கு வந்து என்னன்னா எங்க பார்த்தாலும் அவங்கவுங்க எல்லாருமே வந்து நான்வெஜ்ஜஸ் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னன்னா இந்த தர்மத்துக்குள்ள வர்றதுக்கே முடியாம பயப்படுறாங்க. இப்போ அவங்கள வந்து ஃபிளெக்சிபிளா அவங்கள கொண்டு வந்து எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவங்கள வந்து இதுக்குள்ள வைணவத்துல கொண்டு வரணும்னா இந்த உபசமஷ்டாயனம் மாதிரி பண்ணி அவங்கள வந்து வைணவரா திருப்பி கொண்டு வந்து காலப்போக்கில் அவங்க முழு பூர்ணம் அடைகிறது இல்லை வந்து இப்படியே போறது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனா குறைஞ்சபட்சம் அவங்கள வைணவத்துக்குள்ள கொண்டு வந்துடணும். இந்த சமூக சாதிகளற்ற இந்த சமநிலைப்படுத்தப்பட்ட இந்த சமூகத்துக்குள்ள அந்த வர்க்கங்கள் வரணும் அப்படின்றது எங்களுடைய.
எத்தனை பேர் இருப்பாங்க அந்த வைணவம்?
கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க
கோடிக்கணக்கான. இவங்கெல்லாம் எல்லாமே இவ்வளோ இவங்க தானே ஒரு உறுப்பினராக இருக்காங்களா எப்படி?
சார். அதான் இங்கே வீரவைணவ இதுலையா நம்ம இது நாம வந்து இது வந்து ஒரு பிரச்சார இயக்கம் தாங்க. இது வந்து என்னன்னா இதுக்காக வந்து இவ்வளவு உறுப்பினர்கள் அப்படின்ற கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா இந்த சர்க்கிள்லேயே ஒரு 10 கிராமங்கள் வந்து இதாயிருக்கு. நாங்க வந்து அங்க நாங்க வந்து இப்போ அங்க வர முடியாது, ரொம்ப லாங்கு இது இருக்கு அப்படின்றவங்க, ஃபிளெக்சிபிளா முடியாதவங்க, இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ என்ன பண்றோம்னா கிராமங்கள் தோறும் வைணவம் அப்படின்ற கான்செப்ட்ல நாங்க இப்போ கிராமந்தோறும் போய் நாங்க எல்லாருக்கும் உபசமர்சனம் கொடுத்து வைணவத்துக்கு திருப்புறத்துக்கிறோம்.
இவ்வளவு காலங்கள் விட்டு இப்போ வந்து நடத்தக்கூடிய கட்டாயம்.
ஆமா, இது வரைக்கும் யாரும் பேசல, நாங்க பேசுறோம், பகிரங்கமா பேசுறோம். இப்போ இந்த விஷயங்கள்லாம் யாராவது பேசியிருக்காங்களா?
இவ்வளவு ஆண்டுகள் கழித்தா.
இல்லை. இப்போ எங்க காலத்துல நாங்க பேசுறோம். எங்க காலத்துல வந்து இதை நாங்க உடைக்கணும்னு பாக்குறோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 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 சான்ஸ் இருக்குங்க. பெருமாள் வந்து எங்களோட சொப்பனத்துல தோன்றி இந்த விஷயத்த வந்து செய்ய சொல்லி அவர் திருவுள்ளம் கொண்டு வந்ததுனால நாங்க இதை பண்றோம்.
உங்களுடைய புத்தகத்தில் நீங்கள் எழுதிருந்தீங்க, அனுபவத்தெல்லாம் எழுதிருந்தீங்க.
ஆமாங்க
இதில் 10 கட்டளைகள் இருக்குது, கேள்வி பதில்லாம் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ ஐயங்காருங்கிறது ஐயங்காரை சொல்லிக்கிறதுக்கே வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க. அம்மங்கார் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, பெண்கார் அம்மங்கார்.
ஆமா ஆமா ஆமா. இதுல வைணவத்துல அதுதான் சொல்லுதுங்க.
அது என்ன தகுதி இருந்தால் தான் பண்ணணுமா?
பிரிவே அதெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அது பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு முறையா அந்த பட்டங்கள் பெறவங்க இந்த நான்வெஜ் சாப்பிடாம கிரமங்களை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு பெருமாளுக்கு இது பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். இல்லை என்னால் முடிய அவ்வளோ தூரம் இது, ஏன்னா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு யுகம் ஆகி போச்சு. அங்கங்கே மக்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓடினாதான் நீ சாப்பாடுன்ற மாதிரி ஆகி போச்சுங்க. அப்படி ஒரு சூழல்ல வந்து எல்லாரையும் இப்போ ஒரு பக்தி மார்க்கத்துக்கு வந்து கொண்டு வர்றதுன்றது வந்து இயலாமையா இருக்கு. அப்போ அவங்களுக்குள்ள வந்து இன்னும் இவ்வளோ கடுமையான கட்ட இது கொண்டு வரும்போது, ஸ்ட்ரக்சரை கொண்டு வரும்போது அவங்களால வந்து இந்த வைணவத்துக்குள்ள வர முடியல, வெளியவே நிற்கிறாங்க. அதனால என்னன்னா அவங்கள எல்லாரையும் வந்து திருத்தி வைணவத்துக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு தகுந்த அவங்களுக்கு அவங்க இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை இந்த உபசமர்ஷணத்து மூலியமா நாங்கள் கொண்டு வரோம்.
இன்னைக்கும் வந்து பெருமாளை தேடி போயிட்டு தானே இருக்காங்க எல்லாருமே. அப்படி பார்க்கும்போது வைணவம் தனி அடையாளத்தோட தான் வரணுமா?
இல்லை அப்படி இல்லை, நாங்க எப்படி இதை பார்க்குறோம்னா இக்காலப்போக்கில் வந்து இது அப்படியே மறவிட்டே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
பெருமாளை வேண்டியவங்க மட்டும் தான் செய்கிறாங்க.
இந்த வர்க்க பாகுபாடுகளை வந்து ஒழிக்கவே முடியாது. இந்த வர்க்க இப்போ நீங்க பாக்குறீங்கன்னா இந்த வர்க்க பாகுபாடுகள்லாம் இன்னைக்கு இருக்கிற சாதி கட்டமைப்புகள் இந்த பாகுபாடுகளை வந்து ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். இதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து வைணவம் தான்.
வைணவத்துக்குள்ள வந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சாதி வர்க்க பாகுபாடுகள் இல்லை அப்படின்றது நடைமுறையில் இருக்கிற விஷயம். பெரியவங்க சொல்லியிருக்கிறது தான், நான் ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லிங்க. அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம், அவ்வளவுதான்.
இந்த காலத்துலயும் இப்படி ஒரு, ஏன்னா எல்லா இடத்துலையும் கோவில்ல எல்லாம் இன்னைக்கும் சிவா விஷ்ணு கோவில் ஒன்று இருக்கு, எல்லா இடத்துலையும் பெருமாள் கோவில் இருக்க தான் செய்யுது, அனுமதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. எல்லாமே இருக்கும்போது இது நீங்க தனியா ஆரம்பிக்கிறது வந்து
இல்லை, ஆலய தரிசனம் பெருமாளை சேவிக்கிறது வேற, இந்த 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 சமூகத்தை ஒருங்கிணைக்கிறது வேற.
சரி, இது ஓகே.
இன்றைக்கும் வந்து என்னன்னா பிரிக்கப்பட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இந்தியா பாரத தேசம் ரெண்டா பிரிக்கப்பட்டு தான் இருக்கு. அந்த அந்த அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு சமநிலைப்படுத்தணும். அனைத்து மக்களும் ஒண்ணு அப்படின்ற உண்மையை வந்து உறக்க யாரும் சொல்றது? மகான்களும் இவங்களும் தான் சொல்றோம். என்ன தொடர்ச்சியான குரல் இருக்கணும். இதை வந்து ஒரு கலக குரல்னு எடுத்துக்கோங்களேன். உண்மையே பேசுறோம், இது ஒரு கலக குரலை எடுத்துக்கணும். நான் வந்து என்னன்னா இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். சொல்ல போனா நான் ஒரு கலகக்காரன் தான். என்ன அது இந்த சமூகத்தை வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க கொண்டு போயிட்டு
சரி, இப்போ வைணவத்தில் வந்துடுறாங்க, வந்துட்டு பேருக்கு அவங்க என்ன, அவங்களுக்கான அடையாளம் என்ன?
வைணவத்தை ஏத்துக்கிறதுக்கு பிறகு அவங்க வந்து இப்போ என்ன அடையாளம் இருக்கு, அதே அடையாளத்தோட அவங்க இருக்க வேண்டியதுதான்.
என்ன அடையாளம்?
இப்போ ஒரு இந்து அப்படின்னு ஒரு அடையாளம் இருக்கு.
இந்துங்களுக்கு
அதே மாதிரி இந்த வைணவத்துல வரும்போது வைணவத்துக்குள்ள பெருமாளை சேவிக்கிறது, மற்ற விஷயங்கள் மேற்கொண்டு நாம இந்த கட்டளையில தெளிவா சொல்லியிருக்கோம். ஒரு வீர வைஷ்ணவனா வைஷ்ணவம் வந்துட்டா குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேரை வைணவர்களுக்குள்ள வைணவத்துக்குள்ள கொண்டு வரணும், அவங்கள தெளிவுபடுத்தி திருத்தி கொண்டு வரணும், அவங்களோட வாழ்நாள் குறிக்கோளா அதை எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம இது சொல்றோம். அவங்க வந்து இதுக்குள்ள வரும்போது என்னன்னா அந்த பாகுபாடுகள் இருக்காது. இந்த வைணவத்துக்குள்ள அவங்களோட பூர்வாசிரமத்தை வந்து கேட்கக்கூடாது அப்படின்றது தெளிவா சொல்றோம். இதுக்கு முன்னாடி நடந்த இப்போ இருக்கிற அந்த கட்டமைப்புகளை வந்து சரி பண்ணணுன்றோம், சரி பண்ணிக்கங்க, மாத்திக்கங்கன்றோம். நீங்க வந்து எல்லாம் அதாவது வேத விற்பனர்கள்ல இருந்து எல்லா ஆச்சாரிய புருஷர்கள் எல்லாரும் உங்களை மாத்திக்கங்கன்றோம். நீங்க வந்து உங்களை மாத்திக்கிட்டு உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க. இப்போ நான் என்ன, நான் மட்டும் கத்தனா இது வந்து உலகத்துக்கு போய் சேராது, எல்லாரும் சேர்ந்து கத்தணும். இந்த நான் வந்து நான் அது வேதத்துல இல்லாததோ தர்மத்துல சொல்லப்படாததோ நான் சொல்ல. அப்படி வந்து நான் உங்க தர்மத்துக்கு வைணவ தர்மத்துக்கு எதிராக இந்த என்னோட கருத்துக்கள் இருந்தா நான் வழக்கை சந்திக்க தயாரா இருக்கேன்.
இல்லை, இதுல மொழி பாகுபாடும் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல சமஸ்கிருதத்துல இருந்து குடமுழக்கு பண்ணாங்க, ஏன் தமிழ்ல பண்ணல அப்படின்லாம் இருக்கு. அந்த வைணவத்துல வந்து இந்த மொழிகள்
வைணவத்துல முதல்ல வந்து என்னன்னா ஆரிய வேதம், திராவிட வேதம். திராவிட வேதத்துக்கு தான் முக்கியத்துவமே வந்து வைணவத்துல இருக்கு. 4000 திவ்ய பிரபந்தங்கள் அதெல்லாம் இருக்கு. இந்த 4000 திவ்ய பிரபந்தங்களும் நீங்க வந்து ஆந்திரால போனாலும் அந்த திவ்ய பிரபந்தத்தை படிச்சிட்டு இருக்காங்க, தெலுங்குல மொழிபெயர்த்து. கர்நாடகால போனாலும் அந்த திவ்ய பிரபந்தத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்க ஒரிசா போனாலும் நடந்துட்டு இருக்கு. நீங்க மற்ற ஸ்டேட் எங்க போனாலும் சரி, பத்ரிநாத் வரைக்கும் இந்த வந்து இது நடந்துட்டு தான் இருக்கு. நேபாளில் கூட இந்த திவ்ய பிரபந்தங்கள் தமிழ்ல இருந்து அவங்க மொழிக்கு மாத்தி தமிழ்லயே தான் சொல்றாங்க. வைணவம் மட்டும்தான் இந்த தமிழை வந்து திராவிட மொழி என்ற ஒரு அங்கீகாரத்தோட 1000 ஆண்டு, இன்னைக்கு 1000 பேசலாம். என்ன இவங்க வந்து என்னன்னா தமிழ் அது இதுன்னு 1000 பேசலாம். ஆனா திராவிட மொழின்னு அதை முன்னிறுத்தி ஆழ்வார்கள் ஆச்சாரிய புருஷர்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்க அந்த திராவிட வேதம் போயிட்டு இருக்குதுன்னா திராவிட வேதம் தான் பெறுது. 4000 திவ்ய பிரபந்தத்துக்கு எப்பயுமே வந்து பெருமாள் போனா பெருமாளுக்கு முன்னாடி திராவிட வேதம் திவ்ய பிரபந்தம் பாடிக்கிட்டு முன்னாடி போவாங்க, பின்னாடி தான் வந்து சமஸ்கிருதத்தை பாடிட்டு வருவாங்க. இது நடைமுறையில வேதங்களை சமஸ்கிருத வேதங்களை சொல்லிக்கிட்டு பின்னாடி வர்றது. வைணவம் அந்த அளவுக்கு வந்து மொழியே காப்பாத்திருக்கு.
ஸோ கலைஞர் ஐயா கூட இப்போ ராமானுஜருக்காக ஒரு சீரியல் கூட பண்ணாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய, அதாவது
இல்ல நாங்களும் கலைஞரோட இந்த விஷயத்த வந்து அவருக்கு உண்மையாலுமே வந்து நாங்க அவரை ஒரு ஆச்சாரிய புருஷரா வந்து நாங்க கலைஞரை பார்க்குறோம். ஏன்னு கேட்டா யாருமே வந்து செய்யாத ஒரு விஷயத்த, ஏன்னா அவரோட கொள்கைகள் வேற முரணானது. இன்னைக்கு வந்து என்னன்னா பல்வேறு சிம்மாசனாதிபதிகள் ஆச்சாரிய புருஷர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை கலைஞர் ஒருத்தர் ராமானுஜரை எழுதி அவர் என்ன நமக்கும் அவரு கொள்கைகள் அரசியல் கொள்கைகள்ல 1000 முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா இருந்தாலும் ராமானுஜரை உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து இந்த வைணவத்தின் கொள்கைகளை வந்து கொண்டு போய் சேர்த்தது வந்து பெரும் பங்கு கலைஞர்களுக்கு கலைஞருக்கு இந்த நூற்றாண்டுல இருக்கு.
அது
அதனால கலைஞரை வந்து நாங்க வந்து பெரிதும் மதிக்கிறோம்.
இவரால் தான் கொண்டு போகணும்னு இருக்கு, அது கலைஞரால்.
ஆமா, கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. இன்னைக்கு நாங்க எங்களால பேச பண்ணுன்னு இருக்கு இந்த விஷயம் நாங்க பேசுறோம். பெருமாள் யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுத்துருக்கானோ அந்த வேலை வந்து முறையா நடந்துட்டு இருக்கு. ஆமா,
சரிங்க, ரொம்ப நல்லது. இந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்லுங்க, என்னைக்கு பண்ண போறீங்க? நம்ம
இல்ல 28ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிடுறோம். 28ஆம் தேதி கிராம கிராமமா போறோம்.
கிராம கிராமமா?
ஆமா, நல்லா நந்தமாவத்துல கோதண்டராமர் கோயில்ல சாமி கும்பிட்டு அங்க பூஜை பண்ணிட்டு நாங்க அப்படியே வந்து கிராமம் கிராமமா வந்து போய் இந்த சமாஷ்டம் ஃபங்க்ஷனை வந்து ஒரு 8000 வில்லேஜஸை வந்து தமிழ்நாட்டில் ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம்.
சரி, 8000.
வில்லேஜஸ் கண்டினியூவா வந்து, ஏன்னா கிராமங்கள் போகும்போது என்ன ஒரு முக்கியம்னா, இப்போ இங்க வரும்போது வந்து ஒரு கிராமத்துல வந்து 4 பேரோ 3 பேரோ வருவாங்க.
8000.
ஆனா கிராமங்களுக்குள்ள போகும்போது கிட்டத்தட்ட வந்து 50 பேர் 100 பேர் அந்த கிராமமே திரண்டு வந்து ஏத்துக்கிறக்கூடிய ஒரு சூழல்.
நிச்சயமா 8000 கிராமங்கள்ங்கிறது எத்தனையோ நாட்கள் நீங்க.
ஆமா, இல்ல பெருமாள் இதுக்காக வந்து எங்களை வந்து ஸ்தாபிச்சிருக்கார்.
ஆமா,
அது
சரிங்க, ரொம்ப நன்றி. இந்த பயணம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா.